மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai Meenakshi super speciality மருத்துவமனை மண்டை ஓட்டின் அடியில் இருந்த கட்டிகளை அகற்ற எக்ஸ்டெண்டட் எண்டோனசல் எண்டோஸ்கோபிக் ப்ரொசீஜர் என்ற புதிய நுண் அறுவை சிகிச்சை முறையை வெற்றிகரமாக பயன்படுத்தியுள்ளது. தென் தமிழ்நாட்டில் இது ஒரு முன்னோடி சாதனையாகும். இந்த நவீன சிகிச்சையால் மண்டை ஓட்டை திறந்து அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த 3 மாதங்களில் பிளேனம் ஸ்பெனாய்டேல் மெனஞ்சியோமா என்ற அரிய வகை கட்டியால் பார்வையை இழந்து வந்த 3 பெண்களுக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டிகள் பார்வை நரம்புகளை அழுத்தி அவர்களின் பார்வையை பாதித்திருந்தது. இந்த நோயாளிகளுக்கு கட்டி ஆழமான பகுதியில், அதாவது மூளைக்கும் மூக்குக்கும் இடையில் பார்வை நரம்புகளுக்கு மிக அருகில் இருந்தது. மருத்துவர்கள் குழு EEA என்ற புதிய முறையில் உயர்தெளிவு திறன் எண்டோஸ்கோப் கருவியின் உதவியுடன் மூக்கு வழியாகவே கட்டியை அகற்றியது. இதனால் வெளியே தழும்புகள் ஏற்படவில்லை, மூளையை விலக்க வேண்டிய அவசியமும் இல்லை. கட்டியை அகற்றிய பிறகு மருத்துவர்கள் மண்டை ஓட்டின் அடிப்பகுதியை மீண்டும் சீராக்கி அது முழுமையாகச் செயல்படுவதை உறுதி செய்தனர். இந்த நுட்பம் பார்வை நரம்புகள் மீதான அழுத்தத்தை விரைவாக குறைத்து அறுவை சிகிச்சைக்குப் பிறகு உடனடியாக பார்வை திறன் மேம்படுவதற்கு வழிவகுத்தது. மருத்துவர்கள் குழுவின் நிபுணத்துவத்தின் காரணமாக நோயாளிகள் எவருக்கும் நரம்பியல் குறைபாடுகள் ஏற்படவில்லை. மேலும் மண்டை ஓட்டு அறுவை சிகிச்சைகளில் பொதுவான ஆபத்தாக கருதப்படும் மூளை தண்டுவட திரவ கசிவும் ஏற்படவில்லை. இந்த 3 பெண் நோயாளிகளும் சிகிச்சைக்கு பிறகு சீராக குணமடைந்து ஒரு வாரத்திற்குள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பது சிகிச்சையின் வெற்றியை குறிக்கிறது. இந்த அறுவை சிகிச்சை குழுவிற்கு நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் முதுநிலை நிபுணர் டாக்டர் கே. செல்வமுத்துக்குமரன் தலைமை வகித்தார். இக்குழுவில் முதுநிலை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே. செந்தில்குமார் மற்றும் எண்டோவாஸ்குலார் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கௌதம் குஞ்சா ஆகியோர் இடம் பெற்றிருந்தனர். மயக்கவியல் நிபுணர்கள் மற்றும் நரம்பியல் கண் மருத்துவ நிபுணர்களின் சிறப்பான ஆதரவுடன் இந்த சிகிச்சை செயல்முறைகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டன. இது குறித்து டாக்டர் செல்வமுத்துக்குமரன் கூறுகையில்.
டியூரேஷன் வந்து 3.5 to 4 hours ஆகும் சார். ஸோ பேஷண்ட்டுக்கு நம்ம ஆரம்பித்து அறுவை சிகிச்சை கம்ப்ளீட்டாக முடியறதுக்கு 3.5 கட்டிகள் வந்து வரும்.
சார், நீங்க சர்ஜரி பண்ணிருக்கீங்க இல்லையா, அவங்க ஏஜ் எவ்வளோ சார்? 3 பேருக்கு ஏஜ்.
3 பேருக்குமே வந்து 40லேருந்து, ஒருத்தருக்கு மட்டும் 30லேருந்து 40 வயதுக்குள்ளே, இன்னும் மற்ற 2 பேருக்கு வந்து 40லேருந்து 50 வயதுக்குள்ளே. வயசானவங்களால பார்வை குறையுது அப்படின்னு முதல்ல எடுத்தாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு பார்வை நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சுமா, குறையிறது, தூர பார்வை மறைய ஆரம்பிச்சிருச்சு, சைடில்.
பேசுங்க சார்.
நான் டாக்டர் கே. செல்வமுத்துக்குமரன், மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், Madurai Meenakshi super speciality hospital.
So எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 6 மாதத்தில் வந்து நம்ம தலையின் அடிபாகத்தில் உள்ள கட்டிகள், அதாவது தலையும் மூளையின் அடிபாகம், இல்லாட்டி ஸ்கல் பேஸ்ன்னு சொல்லுவோம். ஸ்கல் பேஸில் உள்ள கட்டிகள் மெனிஞ்சியோமான்னு சொல்லுவோம். இந்த கட்டிகளை வந்து நம்ம யூஸ்வலாக தலையை ஓப்பன் பண்ணி, அதாவது கிரேனியாட்டம் பண்ணாமல் எண்டோஸ்கோப் வழியாக, மூக்கின் வழியாக எண்டோஸ்கோப் வழியாக நம்ம அப்ரோச் பண்ணுறோம். அதாவது எக்ஸ்டெண்டட் எண்டோஸ்கோபிக் ஸ்கல் பேஸ் அப்ரோச் சொல்லுவோம். இது வழியாக வந்து நம்ம இந்த கட்டிகளை எடுத்திருக்கோம். ஸோ இந்த 3 பேஷண்ட்டுமே வந்து கண் பார்வை குறைபாடுகளாக வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்கேன் செஞ்சதில் பிளேனம் ஸ்பீனாய்டு மெனிஞ்சியோமா, ஒருத்தருக்கு செல்லார் மெனிஞ்சியோமா, இந்த மாதிரி மெனிஞ்சியோமா இருந்தது. இது வந்து சாதா கட்டி தான். ஸோ இந்த கட்டி வந்து கண்ணரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கணும், மூக்கு வழியாக போகணும். பட் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பிட்யூட்ரி சுரபி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் முன்பக்கம் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது நம்ம வந்து அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம நியூரோ நேவிகேஷன், அதாவது மூளையில் தலையில் ஜிபிஆர்எஸ், நம்ம ஜிபிஆர்எஸ் தெரியும், அதே மாதிரி ஜெனரல் ஜிபிஎஸ் தெரியும், அதே மாதிரி மூளையில் அந்த கம்ப்யூட்டரை வச்சுட்டு அது எங்கே கரெக்டாக கட்டி இருக்குது அதை நம்ம கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக அந்த இடத்த மட்டும் உள்ள ஸ்கல்பேஸ் எலும்பை நம்ம ட்ரில் பண்ணிவிட்டு அந்த கட்டியை நம்ம எண்டோஸ்கோப் வழியாகவே எடுத்துடுறோம். எண்டோஸ்கோப் வழியாக எடுத்த பிறகு நம்ம வந்து அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெஷலாக சில ஃபேஷியா, ஆர்டிஃபிஷியல் டியூரா இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம். பண்ணுறதுனால ஆப்ரேஷன் பிறகும் வேறு எதுவும் பெரிய லெவலில் பிரச்சனை எதுவும் பேஷண்ட்டுக்கு இல்லை. இந்த 3 பேஷண்ட்டையும் நம்ம சீக்கிரம் வந்து நாங்கள், அதாவது ஏர்லி கண் நரம்பு பாதிப்பு, அதனால் 3 பேஷண்ட்டுமே வந்து ஒரு 2-3 வாரத்திலேயே வந்து அவங்களுடைய பார்வை வந்து பழையபடி நார்மலாக வந்துருச்சு. Doctor Selvamuthukumaran, neuro senior consult neuro surgeon HOD, department neuro surgery, Meena special hospital. Sir வந்து doctor Senthilkumar, senior consult neuro surgeon. Sir வந்து doctor Gautham Kunja, endovascular neuro surgeon.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.